توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله وأهل البدر يا الله. صلاة الله سلام الله
على رسول الله.
صلاة الله سلام الله ياسين
على حبيب الله،
على ياسين.
حبيب الله.
إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله بأهل البدر يا الله. سلام
صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله.
السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أشهد أن لا إله إلا الله
أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة
وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار.
وأعوذ بك من النار.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அவனது ரிதாவை பெற்ற பாக்கியவான்கள் கூட்டத்தில் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. அவனால் நிராகரிக்கப்பட்ட அபாக்கியவான்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்க்காதிருப்பானாக.
அல்ஹம்துலில்லாஹ், பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. அந்த பெயரில் பெரும் புகழை தந்த பெயர், பிரபல்யமான பெயர் எது? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெயர் மகத்துவம் மிக்கது, மாண்பு மிக்கது, பரக்கத்திற்குரியது. ஆனால் அந்த பெயரை சொல்லி அல்லாஹ் பெருமானாரை அழைத்ததில்லை, யா முஹம்மது என்று கூப்பிட்டதில்லை. ஆனால் குர்ஆன் ஷரீஃபில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை நான்கு இடத்திலே அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறார். பெயரையே சொல்லி அந்த வசனத்தில் அல்லாஹ் அந்த புனிதமான பெயரை அதிலே பதிவு செய்திருக்கிறார். அந்த நான்கு இடம் எது என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். முஹம்மது என்ப திருநாமம் என்பது சாதாரணமான ஒரு பெயர் அல்ல, மகத்துவமிக்கது என்று நாம் சொன்னோம். ஏனென்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அந்த பெயரை எப்படி பாதுகாத்தான் என்றால், அதை ஒரு புனிதமானதாக அதை ஆக்கினான் என்றால், இந்த உலகத்தில் யாரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பழிக்கவோ இழித்தோ தாக்கியோ பேச முடியாத அளவுக்கு, பேரை சொல்லி தாக்க முடியாத அளவிற்கு மிகச்சிறப்பான ஒரு பெயராக அதை அமைத்தார். ஏன்னா முஹம்மத் என்று சொன்னாலே புகழப்பட்டவர், புகழுக்குரியவர் என்று அர்த்தம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் தாக்கணும், அவர்களை குறைச்சி பேசணும், விமர்சனம் செய்யணும், குறை சொல்லணும் அப்படின்னா முஹம்மது என்ற பேரை சொல்லி நீங்கள் குறை சொன்னீங்கன்னா அது பொய் என்று உங்களுடைய சொல்லே காட்டி கொடுத்தது. ஏன்னா முகம்மதுனாலே நீங்கள் புகழ் புகழ்ந்துட்டீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்போ அந்த முகம்மதுங்கிற திருநாமத்தை சொன்னீங்களோ அப்பவுமே நீங்கள் அவங்களை என்ன செய்தீங்க? புகழ்ந்துட்டீங்க. ரெண்டாவது, புகழுக்குரியவர் சரியில்லைன்னு சொன்னால் அப்போ இப்போ எப்படி புகழுக்குரியவராக இருப்பார்? அப்போ அதுவே பொய்யாக உங்களுடைய சொல், அந்த பேரு உங்களுடைய அடுத்த வாக்கியத்தை பொய்யாக்கி விடுகிறது. எனவேதான் மக்கத்து மக்கள், அந்த குறைஷிகள் பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹம்மதுங்கிற பேரை சொல்லி கூப்பிடுறத ஜீரணிக்க முடியல. என்னதான் அவங்கள பற்றி விமர்சனம் பண்ணாலும், என்னதான் அவங்கள குறைத்து தாக்கி பேசினாலும் முகம்மது தான் சொல்கிறோம். முகம்மது நாம் எப்படி சொல்லிட்டோமோ அப்பவுமே நம்ம அவங்கள புகழ்ந்துட்டோம் இல்லையா? புகழப்பட்டவராக அவர் ஆகிவிட்டார், புகழுக்குரியவராக அவர் ஆகிவிட்டார். அதனால முகம்மதுங்கிற திருநாமத்தை நம்ம என்ன செய்யணும்? பயன்படுத்தக்கூடாது. எனவே என்ன சொல்லணும்? அதுக்கு நேர் மாற்றமான ஒரு சொல்லு முதம்மம். முகம்மதுன்னா புகழப்பட்டவர் என்று அர்த்தம், முதம்மம் அப்படின்னா இகழப்பட்டவர் என்று அர்த்தம். அதனால நாம் வந்து எந்த பேரை தான் பயன்படுத்தணும்?
முகம்மது பேரை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா சொன்னாலே புகழ் வந்துடுது. முகம்மதுங்கிறத சொன்னாலே நாம் அவங்கள புகழ்ச்சிடுறோம். அதனால அந்த பேரை பயன்படுத்தாம எந்த பேரை பயன்படுத்தணும்? முதம்மம் என்ற பேரை பயன்படுத்தணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணாங்க. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம திட்டும் பொழுது எப்படி திட்டுவாங்கன்னா, காத்தலல்லாஹு முதம்மமா, லஅனல்லாஹு முதம்மமா, கப்பஹல்லாஹு முதம்மமான்னு சொல்லுவாங்க. முகம்மதைய முதம்மமை அல்லாஹ் கொல்லுவானாக, முதம்மமை அல்லாஹ் சபிப்பானாக, கப்பஹல்லாஹு முதம்மமா, முதம்மமை அல்லாஹ் கெடுப்பானாக, கெட்டவனாக ஆக்குவானாக என்றெல்லாம் என்ன செய்வாங்க. இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு அழகான பேர் வச்சிருக்கும் பொழுது அந்த பேரை பயன்படுத்தாமல் அதுக்கு நேர் மாற்றமான மோசமான பேரை சொல்லி பேசுனா யாருக்கும் கோபம் வருது செய்யும். அது சஹாபாக்களால் அதை சகித்து கொள்ள முடியல, சஹாபாக்களால் அதை பொறுத்து கொள்ள முடியல. பொங்கி எழுந்தார், வேகப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவார்ந்த முறையில் அவர்களை அமைதிப்படுத்தினார், அவர்களை சாந்தப்படுத்தினார்கள். என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாருங்க, அவங்க வந்து யாரையோ பேசுறாங்க, முதம்மம் என்ற பெயருடைய யாரையோ பேசுறாங்க, முதம்மமைத்தான் சபிக்க அல்லாஹ் சபிப்பானாகன்னு சொல்றாங்க, முதம்மமைத்தான் அல்லாஹ் கொல்லுவானாக என்று சொல்றாங்க, முதம்மமைத்தான் அல்லாஹ் கேவலப்படுத்துவானாக என்று சொல்றாங்களே தவிர, ஆன முகம்மது, இன்னமா ஆன முகம்மது, நான் முகம்மது, எனவே என்ன அவங்க டச் பண்ணவே இல்லை. யாரோ முதம்மம் என்ன செய்யறாங்க, பேசுகிறார்கள், படிக்கிறார்கள் என்று சொல்லி சமாதானப்படுத்தினாங்க. பேரை கூட எல்லாம் பாதுகாத்தான். யாராலையும் அந்த பேரை சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது, இழித்தும் படித்தும் குறைத்தும் என்ன செய்ய முடியாது, பேச முடியாத அளவிற்கு புனிதமான ஒரு பெயர் முஹம்மது. முஹம்மதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? புகழப்பட்டவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழக்கூடியவராகவும் இருக்கிறார்கள், புகழப்பட்டவராகவும் இருக்கிறார்கள், இல்லையா? ஹாமிது புகழக்கூடியவர் என்று சொன்னா என்ன அர்த்தம்? ஹாமிதுன்னு சொன்னா புகழக்கூடியவர். அல்லாஹ் ஹாமிது, அல்லாஹ் ரசூலுல்லாஹ் புகழ்றான். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறான்? அப்ப அல்லாஹ் ஹாமிது, அல்லாஹ்வால் புகழப்பட்ட ரசூலுல்லாஹ் யாரு? முஹம்மது, புகழப்பட்டவர். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாஹ் புகழ்றாங்க இல்லையா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாமிது, அல்லாஹ் முஹம்மது ஆயிடுவான், புகழப்பட்டவனாக அல்லாஹ் என்ன சொல்லி விடுவான். இன்னும் சொல்ல போனா நீங்க யாரை புகழ்ந்தாலும் யாரை புகழ்றீங்களோ அவங்க முகம்மது ஆயிடுவாங்க. நீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை புகழ்றீங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முகம்மது ஆயிடுவார், புகழப்பட்டவராக அவர் ஆயிடுறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை புகழ்ந்தீங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாமை புகழ்ந்தீங்க, எந்த வலிமார்களை புகழ்ந்தாலும், ஏன் நீங்கள் யாரை புகழ்ந்தாலும் அவங்க எப்படி ஆயிடுவாங்க? முகம்மதாக ஆயிடுவார். அப்படிங்கிற அளவிற்கு அந்த பேரு புனிதமானதாக மகத்துவமிக்கதாக அல்லாஹ் ஆக்கினான். அதனால அந்த பேரை வந்து குர்ஆன் ஷரீஃப்ல எத்தனை இடத்துல பயன்படுத்தியிருக்கிறான்? நான்கு இடத்துல பயன்படுத்தியிருக்கிறான். அந்த நான்கும் எந்த இடத்துல பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்துல என்ன செய்திருக்கிறான்? பயன்படுத்தியிருக்கிறான். அதுல ஒரு இடத்தை பற்றி நேற்று நாம் தொட்டு வைத்தோம் இல்லையா? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஹுதைபியா உடன்படிக்கையினுடைய அந்த பத்திரத்துல அந்த பேரை அழிக்கும்படி சொன்னாங்க. முகமது ரசூலுல்லாங்கிறத அழிக்கும்படி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு சம்மதித்தார்கள், அதற்கு இணங்கினார்கள். பொதுவாக சில விஷயங்களை நாம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் இறங்கி தான் போகணும். அப்படி இறங்கி போகிறது பின்வாங்கிறதல்ல, அது நமக்கு தோல்வி அல்ல, அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அது என்ன செய்ய தரும்? தேடித்தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில அந்த பேரை அழித்ததுனால அது எத்தனையோ ரகசியங்கள் இருக்கிறது. அப்பதான் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானா தான் அதில் பல குணங்கள் இருக்கும். அப்போ அதற்காக அந்த நேரத்தில் அந்த பேப்பரில் அழித்ததுனால ரசூலுல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் ஆயிட்டாங்க. அதனால் அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் சாமர்த்தியத்தின் வெளிப்பாடாக, அரசியல் யுக்தியினுடைய அடிப்படையில் ரசூலுல்லாவே என்ன சொல்லிட்டாங்க, சரிப்பா இதில் என்ன இருக்குது, நீனே ஏற்றுக்கொள்ளுகிற வரை அது உனக்கு நான் முகமது அப்துல்லா தான் என்று இறங்கி வந்தார். இறங்கி வந்து அடிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி முகமது ரசூலுல்லாஹ் தன்னுடைய பெயரை தானே என்ன செய்தாங்க? அழித்தார்கள். ஏன் இந்த பேர் இருக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவித்தார்ல குறைஷிகளுடைய தரப்புல பேச்சுவார்த்தைக்கு வந்த சுஹைல் அவர் பின்னாடி முஸ்லீம் ஆயிட்டார், ரலியல்லாஹு அன்ஹு ஆயிட்டார் இல்லையா? அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹை மஸ்லிஹத்திற்காக, சமுதாயத்தினுடைய நன்மைக்காக, மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காக என்ன செய்தாங்க? அழித்தார்கள். ஆனா அல்லாஹ் சொன்னா, அவன் என்ன அழிக்கிறது, அவன் என்ன வேண்டான்னு சொல்றது, நான் சொல்றேன் முஹம்மது ரசூலுல்லாஹ், நீங்க முகமது ரசூலுல்லாஹ், நீங்க முகமது அல்லாஹ்வுடைய தூதர் தான். அவன் இல்லைன்னு சொன்னா இல்லைன்னு ஆயிடுமா? அவன் அழித்து விட்டால் அது அழிக்கப்பட்டு விடுமா? நான் பதிவு செய்கிறேன், அழியாத வேதமாக திருக்குர்ஆனை பதிவு செய்கிறேன். கியாமத்து வரைக்கும் அழியாமல் பாதுகாக்கப்படுகிற வேதம் அல் குர்ஆன் ஷரீஃப். அந்த மறையிலே நான் உங்களுடைய பேரை முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னான். அல்லாஹ் சொன்னான், குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்க என்னை பத்தி சொல்லுங்க, நான் உங்களை பத்தி சொல்றேன்னு சொன்னான். நீங்க குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று என்னை பத்தி நீங்க சொல்லுங்க, உங்களை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா அல்லாஹ்வே ரசூலுல்லாஹ் பத்தி சொல்லும் பொழுது அதை விட வேறு யாரும் பெருசாக நாம் சொல்லி சொல்ல முடியாது. அப்படி அல்லாஹ் இருக்குது. எந்தெந்த வகைகளில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்க மெய்யான நபிதான், உண்மையான நபிதான் என்பதை இந்த உலகத்தில் அவன் பதிவு செய்ய முடியுமோ, இந்த உலகத்தில் வெளிப்படுத்த முடியுமோ, இந்த உலகத்தில் நிரூபித்து காட்ட முடியுமோ, எல்லா வகையிலையும் அந்த முகமது ரசூலுல்லாஹ் அவன் சொல்லிட்டான்ல, அதை நிரூபித்து காட்டினான், அதை ப்ரூஃப் பண்ணான். பல்வேறு முஅஜிஸாக்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தினான். நபி அல்லாமல் வேறு யாராலும் செய்ய முடியாது, அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாத அமானுஷ்யமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் தனது தூதர் வழியாக செய்து காட்டி இவர் என்னுடைய தூதர் தான் என்பதை நியாயப்படுத்தினான். இன்று கூட ஓதப்பட்டது, இக்தரபத்தி ஸாஅத்து வன் ஷக்கல் கமர், கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது, சந்திரன் பிளந்து விட்டது என்று அல்லாஹ் சொன்னான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு இந்த உலகத்தில் யாரும் காட்டாத ஒரு விஷயத்தை நிகழ்த்தினாங்க. என்ன நிகழ்த்தி காமிச்சாங்க? நீங்கள் அல்லாஹ்வுடைய நபி தானே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் தானே, அந்த வானத்தில் இருக்கிற அந்த பூரண நிலா பிளந்து காட்டுங்கன்னு சொன்னான். அபூஜஹல் தான் என்ன செய்தான் சொன்னான். அவனால என்ன தைரியம்னா இதெல்லாம் எப்படி செய்து காட்ட முடியும்? இந்த உலகத்தில் ஏதோ மாய மாயஜாலம் பண்ணுறாரு அவரு, சில வித்தைகளை காட்டுறாரு, சில அதிசயங்களை நிகழ்த்துறாரு. ஆனால் சந்திரனில் இவர் கையை என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. எனவே சந்திரனை படந்து காட்டுங்க அப்படின்னு சொன்னான். சொன்னா நம்புவியான்னு கேட்டாங்க. செய்து காமித்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா? நீ செய்து காமிங்க, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னான். அப்போ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்திரன் பூரண நிலா, பதினாலாம் இரவு பூரண நிலா முழுமையாக ஒளி வீசிக் கொண்டிருக்கிற அந்த நிலாவை பார்த்து கை காட்டினாங்க. அது ரெண்டு துண்டாக பிளந்து ஜபல அபி குபைஸ், அபு குபைஸினுடைய மலையில ஒரு துண்டு இந்த பக்கமும் ஒரு துண்டு அந்த பக்கமும் ரொம்ப தெளிவான முறையில எல்லோரும் அதை பார்த்து ஊழியம் செய்யக்கூடிய வகையில அதை செய்து காமிச்சாங்க. இதை விட வேற என்னங்க அதிசயம் வேணும்? எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய வைத்து அந்த முகம்மது ரசூலுல்லாஹ் தான் சொன்னதை நியாயப்படுத்தி அதை உண்மைப்படுத்தி வைத்தார். ஆனா எல்லாத்தையும் பார்த்துட்டு அது என்ன சொன்னாங்க? அதான் செஹரு முஸ்தமிர், இது பழைய அவருடைய செஹரு, இது அவருடைய செஹரு சூனியம் வித்தை அப்படின்ட்டு அது சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. நாம் இங்கே சிந்திச்சு பார்க்கணும். பொதுவாக செஹரா இருந்தாலும் சரி, சூனியம் அல்லது வித்தை, மேஜிக், இதெல்லாமே இந்த பூமியில தான் காட்ட முடியும். இந்த பூமியில் உள்ள வஸ்துக்களை தான் மாற்றி கிட்டி காட்ட முடியும், மாற்றி பண்ண முடியும். ஆனால் நம்மளுடைய மாயஜால வேலை, சூனியம் இதெல்லாம் எங்கே பலிக்காது? வானத்தில் பலிக்காது. அந்த அடிப்படை உண்மைகளை அவங்க என்ன செய்யலை, விளங்கலை. ஆனால் அந்த உண்மையை நிகழ்த்தி காட்டியும் கூட அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்யாக்குனாங்க என்று நாம் வரலாற்றை பார்க்கிறோம். இதில் என்ன ஒரு இதுன்னு சொன்னால், ஒரு அதிசயம்னா, இந்த அதிசயம் நிகழ்த்தி காட்டப்பட்டது அபூஜஹலுக்கு, இந்த அதிசயம் நிகழ்த்தி காட்டப்பட்டது மக்கத்து குறைஷிகளுக்கு. எப்படியாவது ஈமான் கொள்ள மாட்டார்களா, எப்படியாவது அல்லாஹ்வுடைய ரசூல் தான் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு அதிசயத்தை நிகழ்ச்சியும் கூட ஒரு ஆள் கூட சிறப்பு.
ஒரு ஆளு கூட ஈமானுக்கு ஈமான் நசீபாக ஹிதாயத்து கிடைக்காது. ஒரு ஆளுக்கும் கிடைக்காத அந்த மோஜிசாவை எதுக்கு செய்யணும்? ஒரு ஆளுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் அந்த மோஜிசாவை எதுக்கு அல்லாஹ் நிகழ்த்தணும்? ஒரு பிரயோஜனம் இல்லாமல் ஆகிப்போச்சே என்று ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆனால் நமக்கு தெரியும், இந்த மோஜிசாவை மக்காவில் நிகழ்த்தப்பட்ட அந்த மோஜிசாவை, மினாவில் நிகழ்த்தப்பட்ட அந்த மோஜிசாவை யாருக்குமே ஹிதாயத்திற்கு காரணமாக அல்லாஹ் ஆக்காட்டாலும் நமது இந்தியாவில் இருக்கக்கூடிய சேரமான் பெருமான் அவருடைய ஹிதாயத்துக்கு அதை காரணமாக்கணும். வரலாற்றை நாம் நினைச்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், படித்திருக்கிறோம் இல்லையா? அவங்க யதார்த்தமாக வந்தாங்க. யதார்த்தமாக அவர்கள் இரவு நேரத்தில் அந்த ஏதாவது தங்களுடைய சுய தேவை நிறைவேற்றுறதுக்கு வரும் பொழுது யதார்த்தமாக வானத்தை பார்க்குறாங்க, ஒரு அதிசயம் நிகழ்கிறது. அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அதிசயம் நிகழ்ந்து விட்டது என்று வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இப்போ நிறைய கேள்விகளை இப்பொழுது கேட்கிறார்கள். என்ன கேட்குறாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திரனை பிளந்தாங்கன்னா அது மிகப்பெரிய நிகழ்ச்சி தானே, மிகப்பெரிய அதிசயம் தானே. அந்த மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி ஐரோப்பிய ஐரோப்பியர்களுடைய வரலாற்றில் அது பதிவாகலை, ஆங்கிலேயர்களுடைய வரலாற்றில் அது பதிவாகலை. அது எப்படி இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடக்கும் பொழுது பார்த்தான் இருப்பாங்க, பலரும் பார்த்தான் இருப்பாங்க. பலரும் பார்த்துருந்தா யாராவது பதிவு பண்ணி தான் இருப்பாங்க. ஏன் அப்படி பதிவு பண்ணலை என்று ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க, எழுப்புறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசிய கண்டத்தில் உள்ள மக்காவில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டுறாங்க. உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் அது இரவாக இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை இல்லையா? பல பகுதிகளில் அது பகலாக கூட இருக்கும். அப்போ அந்த காட்சி அவங்க பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, எந்த பகுதியில் இரவாக இருக்குதோ அவங்க கூட இன்னைக்கு ரசூலுல்லாஹ் இந்த அதிசயத்தை காட்டுறாங்கன்னு தெரியுமா? இன்னைக்கு வானியல் அறிவிப்பில் கரெக்டான நேரத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுது, சூரிய கிரகணம் ஏற்பட போகுது, வானத்தில் என்னென்ன அதிசயங்கள் நிகழப்போகுதுன்னு சொல்லி முன்னறிவிப்பு செய்கிறான். ரேடியோவில், டிவியில் முன்னறிவிப்பு செய்கிறான். எத்தனை பேர் அதை பார்த்தும் தெரிந்தும் கூட அந்த நேரத்தில் பார்க்குறாங்களா? அது நடந்துட்டு போட்டும், சூரிய கிரகணம் பிடிச்சிட்டு போகட்டும், சந்திரன் அது நடந்துட்டு போகட்டும். ஒருத்தர் கூட பெரும்பாலும் ஒரு சில பேர் அந்த கரெக்டான நேரத்தில் அதில் ஆர்வம் உள்ளவங்க மட்டும்தான் பார்க்குறாங்க. இப்போ அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்புலாம் ஏதாவது பொது அறிவிப்பை செய்தாங்க. இந்தியாவில் உள்ள, ஐரோப்பாவில் உள்ள எல்லாருக்கும் ஏதோ பாருங்கள், நான் இப்பொழுது அதிசய நிகழ்ச்சி காட்டப் போகிறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லலையே. தெரிஞ்சால் தானே பார்ப்பாங்க. இரவாக இருந்தாலும் எந்த பகுதியில் இரவாக இருக்கிறதோ அங்கே கூட அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. மூணாவது விஷயம் என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி ஒரு மோஜிசாவை காமிச்சாங்கிறதுக்கு ஆதாரமே இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஒன்று, சேரமான் பெருமான் இந்திய சவுத் இந்தியாவுடைய வரலாற்றில் அது ரெக்கார்டு ஆயிருக்குது ஒன்று. ரெண்டாவது, மகாபாரதத்தினுடைய கதையிலையும் அது, அதாவது ராஜஸ்தானுடைய ராணா அப்படிங்கிற ஒரு அரசர், ராஜஸ்தானுடைய அரசர் ராணா, அந்த ராணாவுடைய தாரீகில் அது என்ன இருக்குது, அவரும் பார்த்ததாக அவருடைய வரலாற்றில், அதே மாதிரி மகாபாரதத்தினுடைய கதையிலையும் அந்த கதையிலையும் அது என்ன ஆகிருக்குது, அப்படி ராணா பார்த்தார் என்று செய்தி பதிவாயிருக்கு. அதனால அறவே இல்லைன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆக மறுக்க முடியாத ஒரு அதிசயம் இது, சந்திரன் பிளந்தது கண்மணி நாயகம் சொன்னார்கள். இப்படி பல வகையான முஅஜிஸத்துகளை செய்தும் கூட எப்படியாவது முஹம்மது ரசூல் அவன் சொல்லிட்டான், அந்த நான் தான் சொன்னதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ முஅஜிஸத்துகளை செய்து காட்டியும் இந்த மக்கள் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. இதில் இன்னொரு விஷயத்தை விளங்கணும். நாம் ஒரு இடத்துல பணி செய்கிறோம், நாம் ஒரு இடத்துல சிறுமை செய்கிறோம், நாம் ஒரு இடத்துல சேவை செய்கிறோம், அதனுடைய பலன் அங்கே கிடைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அங்கே நம்ம இஹ்லாஸோடு ஒரு சேவை செய்யும் பொழுது இங்கு நாம் செய்யக்கூடிய சேவையினுடைய பலன் எங்கோ என்ன செய்யலாம், சம்பந்தமே இல்லாமல் இன்னொரு இடத்துல என்ன செய்யலாம், கிடைக்கலாம் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அவங்களும் அபூஜஹலுடைய ஹிதாயத்திற்காக வேண்டி நிகழ்த்தப்பட்ட அந்த சம்பவம் அபூஜஹலுக்கும் குறைஷிகளுக்கும் ஹிதாயத்துக்கு காரணமாகல. சம்பந்தமே இல்லாத சேரமான் பெருமான் இந்தியாவில் வாழ்ந்த அந்த மன்னருக்கு அப்படின்னா அங்கு செய்த அந்த உழைப்பு அதனுடைய பலன் இங்கே என்ன செய்கிறது. நாம் அங்கே வந்து முஸ்லிம்களுக்காக வேண்டி துவா செய்கிறோம், நாம் முஸ்லிம்கள் நலனுக்காக வேண்டி பாடுபடுகிறோம், முஸ்லிம்களுடைய ஹிதாயத்திற்காக வேண்டி பாடுபடுகிறோம். ஆனால் ஒருவேளை நாம் யாரிடத்திலே பாடுபடுகிறோமோ அவர்களுக்கு அது ஹிதாயத்து கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இஹ்லாஸோடு நாம் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி பாடுபடுகிற பொழுது, அவர்களை நேர்வழியின்பால் அழைக்கின்ற அந்த பணியை தொடர்ந்து செய்கிற பொழுது அதனுடைய பலனை அல்லாஹ் உலகத்தில் ஏதாவது ஒரு கோடியில அதனுடைய பலனை வெளிப்படுத்தி காட்டுவான் என்பதையும் இங்கிருந்து நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், விளங்க வேண்டும் இல்லையா? மூசா நபியுடைய வரலாற்றில் அவங்க சூனியக்காரர்கள்லாம் கொண்டு வந்து அந்த போட்டியை நடத்துன காரணமே எதற்காக வேண்டி, ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய கூட்டத்துக்கும் ஹிதாயத்து கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி தானே இல்லையா? ஆனால் ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய கூட்டத்துக்கும் ஹிதாயத்து கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நிகழ்த்தப்பட்ட அந்த போட்டியில யாருக்காக வேண்டி போட்டி நடந்ததோ, யாருடைய ஹிதாயத்திற்காக வேண்டிய போட்டி நடந்ததோ, ஏற்பாடு செய்யப்பட்டதோ அந்த ஃபிரௌனுக்கும் அந்த ஃபிரௌனுடைய கூட்டமான எகிப்தியர்களுக்கும் கிடைக்கல. ஆனால் எதிர்க்க வந்த அந்த சூனியக்காரர்களுக்கு ஹிதாயத்து கிடைத்தது. எங்கோ ஒரு இடத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த நன்மையினுடைய விளைவும் பலனும் வேறு எங்கோ அதனுடைய காற்றினுடைய திசை மாறி அடிக்கும் என்பதை நாம் இந்த சம்பவங்களிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். ஆக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் இடம் எத்தனை இடத்துல இடம் பெற்றது குர்ஆன்ல?
நாலு இடத்துல இடம் பெற்றிருக்கிறது. அதுல ஒரு இடம் எது? முஹம்மது ரசூலுல்லாஹ். இது ஒரு இடம். இன்னொரு இடம் எது அப்படின்னா அல்லதீன ஆமனு வஸத்து அன் சபீலில்லாஹி, அந்த ஆயத்துல அமல்ல சபீலஹும் வல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத்தி வ ஆமனு பிமா நுஸ்ஸில அலா முஹம்மத். அந்த இடத்துலையும் அதாவது ஈமான் கொண்டவர்கள், சாலிஹான் நற்கர்மங்கள் செய்தவர்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்பட்ட வேதத்தை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் என்று குறிப்பாக அந்த இடத்துல பேரை சொல்லி அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். ஏன் அந்த இடத்துல பேர் பதிவு செய்யப்பட்டது? பொதுவாக இந்த குர்ஆன் ஷரீஃபு அது உண்மையான வேதம், சத்தியமான வேதம். அதை நாம் ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம், அதை விசாரணைக்கு கொண்டு வருகிறோம். உலகத்தில் ஒருவரை நாம் விசாரிக்க வேண்டும் என்றால் ஒருவரை நாம் விசாரிக்க வேண்டும் என்றால் அந்த விசாரணை செய்யக்கூடிய காவல்துறையினர் எப்படி விசாரிப்பாங்க? அவனை பிடித்து நீ யார் என்று கேட்பார்கள் இல்லையா? உன் பேர் என்ன என்று கேட்பார்கள், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்பார்கள், எங்கே வந்திருக்கிறாய் என்று கேட்பார்கள், எதற்காக வந்திருக்கிறாய் என்று கேட்ப இதெல்லாம் கேட்பாங்கல்ல. விசாரணையில இந்த கேள்விகள் கேட்கப்படுகிறது. அதே மாதிரி உலகத்தினுடைய வேதங்கள், அந்த வேதத்தை நாம் முன்னால் கொண்டு வந்து ஆய்வுக்கு உட்படுத்தினால் அந்த வேதம் எங்கிருந்து வந்தது, யாருக்கு வந்தது, அவருடைய பெயர் என்ன, எதற்காக வேண்டி வந்தது, என்ன நோக்கத்திற்காக, எந்த எந்த காலத்தில் வந்தது, எந்த நாட்களில் வந்தது, பகலில் வந்ததா இரவில் வந்ததா, இரவில் வந்ததென்றால் எந்த இரவு, டேட்டு என்ன என்றெல்லாம் அந்த வேதங்களை நாம் ஆய்வு செய்கிற பொழுது அந்த ஆய்வுக்கு உட்படுத்தி இந்த கேள்விகளை முன்வைத்தால் உலகத்தில் எந்த வேதமும் அதற்கான பதிலை சரியாக சொல்ல முடியாத நிலையில் தான் இருக்கிறது. திருக்குறள் வந்து யார் எழுதுனா? திருவள்ளுவர் அப்படின்னு யாருக்கு தெரியும்? வரலாற்று அதுக்கு சான்று இருக்குதா? அப்படிப்பட்ட அவர் அவர் எப்போ வாழ்ந்தார், அவருடைய உண்மையான பேர் என்ன? திருக்குறள் இருக்குது, அது உண்மை. ஆனால் அது எழுதுனது யாரு இல்லையா? வரலாற்று சான்று இல்லை. அதே மாதிரி நீங்கள் எந்த வேதத்தை எடுத்துக்கிட்டாங்க, இந்த வேதம் புராணம் என்று நம்பப்படுகிற எந்த வேதத்தையும் நீங்கள் இந்த விசாரணைக்கு உட்படுத்துனீங்கன்னு சொன்னால் இந்த கேள்விகள் கேள்விகள் முன்வைக்கப்பட்டால் அதற்கு பதில் என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. அதாவது விவேகானந்தர்கிட்ட கேட்டாங்க, இந்து மதத்தினுடைய பிரச்சாரத்திற்காண்டி அவர் சிக்காகோ போனார் அமெரிக்காவில் இல்லையா? அமெரிக்காவில் போய் இந்து மதத்தினுடைய ஆண் ஆன்மீக ரகசியங்களை தத்துவங்களை எல்லாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணார். அவரிடத்துல அதாவது ஒரு இடத்துல கேட்டாங்க அவர்கிட்ட, அதாவது வரலாற்று இந்து மதத்தில், அப்போ அவர் சொன்னார், இந்து மதத்தினுடைய பெருமை என்பது புராணங்களை சொல்லி புரிய வைக்க வேண்டிய பெருமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறார். இப்போ இந்து இந்து மதத்தில் என்னென்னா புராணம் இருக்குல்ல, ராமாயணம் இருக்குது, அதே மாதிரி மகாபாரதம் இருக்குது. இதை சொல்லித்தான் இந்து மதத்தினுடைய தத்துவத்தையும் பெருமையும் நிலைநாட்டணுங்கிற அவசியம் இல்லை. இந்த புராணங்களை நம்பி இந்து மதம் இல்லை என்று சொன்னார். ஒன்று, இந்து மதத்தினுடைய தத்துவமே வேற என்று சொன்னார். அப்போ அவரிடத்துல இது ஆதாரமாக இது ஒரு கதை இல்லையா, இது ஒரு இலக்கியம். எது ராமாயணமும் மகாபாரதமும் ஒரு புனைக்கதை தானே தவிர வரலாறு உண்மையில் நடந்ததுக்கான எந்த சான்றும் இல்லைங்கிறத அவர் முன்வைத்துத்தான் சொல்றாரு. ரெண்டாவது கேட்டாங்க, உங் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த ராமரோ அல்லது கிருஷ்ணனா சொல்றாங்கல்ல, இவங்கெல்லாம் வரலாற்று புருஷர்களா, வரலாற்று நாயகர்களா வாழ்ந்திருக்கிறாங்களா இவங்கெல்லாம் என்று ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஆனால் அதுக்கு மறைமுகமாக அவர் பதில் சொல்லி ஒரு செய்தியை சொல்றாரு. வரலாற்று நாயகர்கள் என்று பார்த்தால் மத தலைவர்களில், மதத்திலே தலைவர்களாக போற்றப்படுபவர்களில் வரலாற்று புருஷர்கள், வரலாற்று நாயகர்கள் என்று பார்த்தா ரெண்டு பேர் தாங்க. அவர் அவர் இந்து மதத்தினுடைய பெருமைகளை சொன்னவர் தான், இந்து மதத்தை சார்ந்தவர் தான். அவர் சொல்றாரு, இந்தியாவில் இந்து மதத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள், மதத்தோடு தொடர்புடையவர்கள், மதத்தினுடைய தலைவர்களில் வரலாற்று நாயகர்கள் யார் தான்? ரெண்டு பேர் மட்டும்தான். ஒன்று புத்தன், இன்னொன்று முகமது நபின்னு சொன்னார் சொல்லுவார். மற்ற எல்லாருமே காவியங்களில் வரக்கூடிய காவிய புருஷர்கள் தானே தவிர உண்மையான வரலாற்று நாயகர்கள் அல்ல என்பதை சொன்னார். அப்போ மதத்தினுடைய கீதா இருக்குது, கீதாவை சொன்னது யாரு? கிருஷ்ணன் இல்லையா? அந்த கீதா அது சொன்ன அந்த கிருஷ்ண கடவுள் அவரே ஒரு காவிய புருஷன் தான் சொல்றாரு. யாரு அவரே யார் சொல்றார்? அப்போ ஒன்னாவது எந்த ஒரு வேத வேதமாக இருந்தாலும் இந்த கேள்விகள் முன்வைக்கப்படுகிற பொழுது சரியான தெளிவான பதிலை சொல்கிறதா என்று ஒரு கேள்வி. ஆனால் திருக்குரானை நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தி முன்னால் கொண்டு வந்து வைக்கப்பட்டு அதனிடத்திலே நீங்கள் கேளுங்கள், உன்னுடைய பேர் என்ன என்று கேட்டால், உன்னுடைய பேர் என்ன என்று கேட்டால் அது குரான் என்று சொல்லும். எத்தனையோ இடத்துல குரான்ல குரான் என்று பேர் வந்திருக்கா இல்லையா? ஷஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குரான், குரான் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வேதத்திற்கு பேர் என்னங்க? உலகத்துல இந்த மாதிரி ஏதாவது பதில் சொல்லக்கூடிய வேதம் இருக்கிறதா என்று நீங்களும் நானும் தேடி பார்க்க வேண்டும். ரெண்டாவது, இது எந்த மா எந்த காலத்தில் இறங்கியது என்று கேட்கும் பொழுது ஷஹரு ரமலான் அல்லது ரமலான் மாதத்தில் இறங்கியது என்று அதற்கும் குரான் பதில் சொல்கிறது. பகலில் இறங்கியதா இரவிலே இறங்கியதா என்று கேள்வி கேட்டால் விசாரணைக்கு உட்படுத்தினார். இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவிலே தான் நாம் இறக்கிறோம் என்று அதற்கும் அந்த கேள்விக்கும் பதில் சொல்கிறது. நீ யாருக்கு மீது இறக்கப்பட்டாய், யாருக்கு வந்தாய், அருளப்பட்டாய் என்று கேட்கிற பொழுது அந்த கேள்விக்கு பதில் சொன்னோம்ல, அங்க அதுதான் பேர சொன்னா ஆமனு பிமா நுஸ்ஸில அலா முஹம்மதின். வேற எதையோ வஸ்ப சொன்னா, தன்மை சொன்னா, ஒரு நபியின் மீது அருளப்பட்டா எந்த நபியான்னு கேட்பீங்க.
ரசூலின் மீது அருளப்பட்டதுன்னு சொன்னால் எந்த ரசூல் கேட்பீங்களே? ஐயத்திற்கு இடம் இடம் இல்லாத வகையில அல்லாஹ் ஜல்ல தஆலா வ ஆமனு பிமா நுஸ்ஸில அலா முஹம்மதின், இது முஹம்மதின் மீது இறக்கப்பட்டது என்று தெளிவாக என்ன செய்கிறான். வஹுவல் ஹக்கு மின் ரப்பிஹிம், ரப்பிடமிருந்து வந்த ஹக்கு சத்தியமானது என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அதுக்கு பிறகு நீ எங்கிருந்து வந்தாய் என்று கேட்கிற பொழுது தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன், அகில உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் அவனிடமிருந்து வந்திருக்கிறேன் என்று அது பதில் சொல்கிறது. எதற்காக வந்தால் ஹுதல் லின்னா, அகில உலக மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன். எந்த கேள்வி நீங்கள் அதனிடத்திலே கேட்டாலும் அந்த கேள்விக்குண்டான பதிலை தான் தான் என்ன செய்கிறது, பதில் சொல்கிறது குரான். அந்த அளவுக்கு திராணி உள்ள ஒரு குரானை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த குரானுடைய அகமியத்தையும் அதனுடைய மகத்துவத்தையும் அது அருளப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையையும் பெருமையையும் நாம் புரிந்து விளங்கி நாம் இந்த உலகத்தில் அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் காட்டிய வழியில், குரான் காட்டுகிற வழியில், அந்த குரான் அருளப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழியில் நாம் நம்முடைய பயணத்தை ஆக்கிக் கொண்டால் நாம் எந்த உலகத்திலும் மறு உலகத்திலேயும் வெற்றி பெறுவோம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இன்னும் ரெண்டு இடம் இருக்குல்ல, அது இன்ஷா அல்லாஹ் பிறகு பார்க்கலாம். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ்.